இது வந்து மினி மில் வீட்டு பாவிப்புக்கு, அரிசி மா அரைக்க, மிளகாத்தூள் அரைக்க, பருப்பு வகைகள் அரைக்கிறதுக்கு வீட்டிலேயே நாங்கள் அரைச்சி பவுடர் ஆக்கி கொள்ளலாம். இது வந்து ஒரு கிலோ இந்த மெஷினில் போட்டு அரைக்கலாம். ஆனால் வேறு வேறு அளவிலும் இருக்குது, குறைவாகவும் இருக்குது, கூடவும் இருக்குது. இதோட ஒரு யூசர் மேனுவல் ஒன்று தந்திருக்கணும், என்ன மாதிரி பூட்டுறது, என்ன மாதிரி பாவிக்கிறேன்ட்டு. எக்ஸ்ட்ரா ரெண்டு பிளேட்ஸ், ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி உண்டு, அது இந்த திருப்புற இதுக்குள்ளே போடுறது. இது ஒரு ப்ரஷ், ஒரு அரிதட்டு, இவ்வளோ தந்திருக்கணும். இதோட முன் பக்கம் இந்த பாருங்க, இதை இப்படி திறந்தா இதுக்குள்ளே பிளேடெல்லாம் பூட்டி இருக்குது. இது அதோட மூடி மூடி ஆனால் கவனமாக பூட்ட வேணும். சரியாக பூட்டுப்படாட்டிக்கு எல்லாம் தெறிக்கும். இதில் பின்பக்கம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இதோட பின்பக்கம் இப்படித்தான் இருக்குது. இதில் ஒரு கைப்பிடி இருக்குது. இந்த கைப்பிடியால் இப்படி இப்படி பிடிச்சி ஆட்டுறதுக்கு அரைக்கிற போது எல்லாம் சேர்ந்து அரைப்படும். இது வந்து டைமர், எவ்வளோ நிமிஷம் அரைக்கிறது ஆன் ஆஃப் டைமர். இது இந்த மேல் பகுதி ஆட்டாமல் அரைக்கிற போது ஸ்டெடியாக இருக்கிறதுக்காக இதை இறக்கி பூட்டி விட்டால் ஆட்டாது. உங்களுக்கு ஆட்ட வேணுமெண்டா இதை கொஞ்சம் லூஸ் பண்ணி போட்டு தான் இப்படி இப்படி ஆட்ட வேணும். நான் இதில் வறுத்த பச்சை பயிரும் பயத்தம் பருப்பும் சேர்த்து எழுநூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். அதை இப்போ இதுக்குள்ளே போடுவோம். பூட்டிட்டு அரைச்சி காட்டுறேன் நான். இப்போ மூடி மூடியாச்சு. இந்த ஸ்க்ரூ வந்து அதில் உள்ள கிளிப்பு கிளிப்புக்குள்ளே போக வேணும் ரெண்டு பக்கமும். பாருங்க, இந்த இந்த கிளிப்புக்குள்ளே இந்த கிளிப்புக்குள்ளே போய் போனால் தான் ஸ்க்ரூ பண்ண இறுகும்.
அது மாதிரி இந்த பக்கமாக வடிவாக இறுக்கி ஸ்க்ரூ பண்ணிட்டு ரெண்டு பக்கம் இறுக்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த லிவரை இது ஒரு பக்கம், இதை மற்ற பக்கம் இப்படி இப்படி அங்காலே உண்டு, இப்படி கிஞ்சாலே உண்டு, இப்படி போட்டு வைங்கோ. போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் ஆன் பண்ணணும். இப்போ எழுநூற்றி எண்பது கிராம் போட்டபடியாக நான் முதல்ல கொஞ்சம் நான் கொஞ்ச நேரம் அரைச்சி பிறகு திறந்து காட்டுறேன். ஓரளவு அரைச்சிட்டேன், இன்னும் திறக்க இல்லை. ஆனால் அப்படி கூட சரிச்சோடனே இதுக்குள்ளால கொட்டை பார்க்குது கூட. ஆனபடியாக கூட சரிக்காதேங்கோ. நான் திறந்து பார்ப்போம். ஸ்க்ரூ கலட்டி திறந்துட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்ல மாவாக அரைச்சி தந்திருக்கு. இனி அரித்து பார்ப்போம் எவ்வளோ கட்டை வருகுதுண்டு. இல்லைன்னா கூட நேரம் விட்டு அரைக்கலாம். இப்போ அரைச்சி பார்ப்போம்.
நான் ஒரு ரெண்டு செகண்ட் தான் நிறைய விட்டேன். நான் பாருங்க, இவ்வளவுதான் மிச்சம் ஒரு அரைச்சதில். இன்னும் ஒரு ஒரு செகண்ட் கூட விட்டுருந்தா இன்னும் கூட அரைச்சிருக்கும். நெக்ஸ்ட் டைம் அப்படி அரைக்கலாம். ஆனால் இவ்வளவு அரைச்சதே பெரிய பவுடராகி ஃபுல் பவுடராக வந்திருக்குது. நாங்கள் மற்ற மிஷின்களில் அரைச்சா அவ்வளோ கரைப்படாது. இதை பிறகு மற்றது அரைக்கலாம், அதோட சேர்த்து போட்டும் அரைக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த மெஷின் அநேகமாக எல்லாரும் இப்போ பாவிக்கணும். இந்த இதுதான் அதோட பேர் வேவோர். இதை நீங்கள் இன்டர்நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருக்கும். நீங்களும் வாங்கி பாவிங்க. இது எனக்கு கிறிஸ்மஸ் ப்ரெசண்ட்டாக என் மகள் எனக்கு வாங்கி தந்தது. இப்போ தான் நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். இனி நெடுக அரைக்கலாம், பிரச்சனை இல்லை. சிறுதானியமோ பருப்புகளோ மிளகாத்தூளோ எல்லாம் அரைக்கலாம்.